அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எஸ்கே ஆன்லைன் ஸ்டோர்ஸில் அதாவது 45 டேஸ் முடிஞ்சவங்க மறுபடியும் என்ன பண்ணணும்னு சொல்லி நம்ம சொல்ல போகிறோம். முழுசாக கேட்டுக்கோங்க. அதாவது 45 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ளே நீங்கள் வந்து பின்னு வாங்கி வச்சுக்கோங்க, சரிங்களா? பின் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இங்கே பாருங்கள், 45 டேஸ் ஆனவங்களுக்குலாம் டேப் டு ரெனியூன்னு கேட்கும். இதை கிளிக் பண்ணி வழக்கம் போல் நீங்கள் இபின் வாங்கி வச்சிருப்பீங்க. அதை வந்து பேஸ்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து இந்த பிளான்லாம் ஆக்டிவேட் ஆகிடும். நான் பண்ணி காட்டுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ எனக்கு வந்து 45 நாள் முடிஞ்சிச்சுங்க. ஸோ 45 நாளில் நான் வந்து பார்த்தீங்கன்னா டீம் கொடுத்தனால இவ்வளோ இன்கம் வந்து டோட்டலாக 59,732 ரூபா வந்திருக்கு. ஸோ இதில் நானும் சம்டைம் வந்து மறந்து விட்டுருக்கேன். ஆனால் நீங்கள் மறக்காதீங்க, ஸ்டேட்டஸ் வச்சுட்டு மறக்காம டெய்லி அப்லோட் பண்ணிடுங்க. ஈஸியான ஒர்க்கு தான். கம்பெனி கேட்ட ஒரே ஒரு விஷயம் கேஒய்சி பண்ண சொல்லி கேட்டிருக்கு, அவ்வளோதான். ஸோ மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மற்ற கம்பெனியோட இந்த கம்பெனி அதிகமாக இன்கம் தராங்க, ஓகேவா? ஸோ எல்லாமே ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து 45 நாள் எனக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு, 45 நாள் முடிஞ்சிச்சு. ஸோ நான் வந்து 4 பேக்கேஜ் எடுத்திருக்கேன். இப்போ பிரான்ஸு, சில்வரு, கோல்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டினம், 4 பிளான் நான் எடுத்திருக்கேன். ஸோ 4 பிளான்லையும் இப்போ வந்து நான் இபின் வாங்கிட்டேன். ஸோ 4 பிளான் நீங்கள் கூட எடுத்துக்கலாம். 4 பிளானுக்கு இன்கம் கிடைக்கும், சரிங்களா? 1000 ரூபா கிடைக்குதுன்னா உங்களுக்கு கைக்கு வந்து 500 ரூபா இந்த மாதிரி வந்து கிடைக்குங்க, ஓகேவா? அதாவது 1000 ரூபா நம்ம சம்பாதிப்போம் டெய்லி. நம்ம கைக்கு வரது 50% பிடிப்பாங்க இதில் 500 ரூபா. ஸோ எந்த கம்பெனியும் தராத ஒரு இன்கம் தான் இந்த கம்பெனி தருது. ஸோ 14,750 ரூபா நம்ம கட்டுறோம் அப்படின்னா டெய்லி உங்கள் கைக்கு ஒரு அமௌண்ட் மட்டும் சொல்கிறேன், 500 ரூபா வரும், சரிங்களா? ஸோ 4 பிளான் எடுக்கிறது பெஸ்ட்டுங்க. அது இல்லாமல் இந்த கம்பெனியில் லாங் டைம் ட்ராவல் பண்ணுறது இன்னும் பெஸ்ட்டு, சரிங்களா? ஸோ நான் வந்து 14,750 ரூபா கட்டி இபின்லாம் வாங்கிட்டேன். இப்போ வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ நான் பிரான்ஸை வந்து நான் கிளிக் பண்ணிட்டேன். ஸோ இங்கே வந்து பிரான்ஸ்னு சொல்லி காட்டணும். இங்கே டேப் டு வெனின்னு சொல்லி பார்த்தீங்களா, இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இங்கே பாருங்க, ரெஃபர் கோட் ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சு. அதை அப்படியே விட்டுடலாம். இபின் மட்டும் கம்பெனிகிட்ட வந்து வாங்கி வச்சிருக்கேன். அதை வந்து நான் காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ண போகிறேன். அதான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இது எல்லாமே என்னோட இபின் 14,750 ரூபா கட்டி நான் எல்லாமே வாங்கி வச்சிட்டேன். 4 பின் வாங்கி வச்சிட்டேன். ஸோ இங்கே பாருங்க, இபின் இருக்கா, அதை அப்படியே காப்பி பண்ணிக்கணும். இதை லாங் ப்ரெஸ் பண்ணினாவே, லாங் ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காப்பின்னு கேட்கும், ஓகேவா? இல்லைனா இங்கே பாருங்க, லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணாவே இந்த இடத்துல வந்து காப்பி சிம்பிள் இருக்குது, தான் காப்பி சிம்பிள். இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ காப்பி ஆகிடும். ஸோ நீங்கள் இங்கே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இபின் இருக்கா, ஸோ இங்கே வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள், பேஸ்ட்னு கேட்கும். அதை கிளிக் பண்ணிட்டா இபின் அப்படியே இங்கே வந்துடும். ஸோ இங்கே வேலிட் இபின் வந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து வினின்னு சொல்லி கொடுத்துக்கலாம். ஸோ வினின்னு கொடுத்தா சக்ஸஸ்ஃபுல்லி சொல்லி வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பைடுன்னு சொல்லி வந்துருங்க, அவ்வளோதான், சரியா? ஸோ அடுத்து சில்வர், நான் சில்வர் பேக்கேஜுக்கும் நான் இபின் வாங்கி வச்சிருக்கேன். அதை நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்க. இங்கேயும் டேப் டு வினின்னு இருக்கா, அதை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இபின் வந்து நம்ம வாங்கி இது பண்ணணும். ஸோ கம்யூனிட்டியெல்லாம் வாங்கி வச்சதால ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கணும். நீங்களும் அனுப்புவாங்க கம்பெனி சைட்லேருந்து எம்டி அனுப்புவார். இந்த இபின்னா அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலே வந்து இதுதான் புக்கு சிம் மாதிரி இருக்கா, இல்லைனா வந்து 3 டாட் கிளிக் பண்ணி காப்பின்னு கேட்கும். இந்த புக் சிம் மாதிரி வந்ததுன்னா ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு மாதிரி காட்டுது. இதை வந்து காப்பி கொடுத்துக்கோங்க, சரியா? காப்பி கொடுத்தா இங்கே காப்பி ஆகிடும். ஸோ இங்கே வந்து நம்ம அப்படியே பேஸ்ட் பண்ண போகிறோம், ஓகேவா? ஸோ இங்கே வந்து ஈபின்ற இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள், ரினியூன்னு கேட்கும், ரினியூன்னு கொடுத்துருங்க, அவ்வளோதான். ஸோ ரெண்டாவது சில்வர் பாருங்கள், சில்வர் நான் கிளிக் பண்ணுறேன். சில்வர் வந்து பைட் ஆகிடுச்சு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு. ஸோ கோல்டு நான் கிளிக் பண்ணுறேன், டேப் டு ரினியூன்னு சொல்லி இருக்கு பாருங்கள். ஸோ நான் மறுபடியும் இதை கோல்டு பின்னா காப்பி பண்ணுறேன், சரிங்களா? இந்த மாதிரி தான் நீங்களும் பண்ண போகிறீங்க.
பண்ணிக்கோங்க. புதுசாக வரவங்க பைன்னு சொல்லி கேட்கும், நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ கோல்டு பின்னு வந்து நான் லாங் ப்ரெஸ் பண்ணுறேன். இதான் கோல்டு பின்னு. நான் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுறேன், காப்பி கொடுக்குறேன். இது வந்து ஒன் டைம் தான் யூஸ் பண்ண முடியும், பின்னை அதிகமாக யூஸ் பண்ண முடியாது. ஸோ இங்கே பாருங்க, போட்டேன் பின்னை, வேலிட் பின் வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ வினியம்னு சொல்லி நான் கொடுத்துட்றேன். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போறீங்க. இப்போ நான் கோல்டை கிளிக் பண்ணுற பாருங்க, பைன்னு சொல்லி வந்துச்சு. ஸோ அடுத்து பிளாட்டினம் பின். ஸோ பிளாட்டினம் வந்து டேப் டு வினின்னு சொல்லி கேட்குது. நான் இதை கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ணால் இங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெஃபர் கோட் இருக்கும். அதெல்லாம் அப்படியே விட்டுருங்க. ரெஃபர் கோட் இல்லைனா கேட்டு வாங்கிக்கோங்க என்கிட்ட, சரியா? ஸோ இங்கே வந்து 40 டேஸ் முடிஞ்சவங்களுக்கு எல்லாமே வருங்க. அதாவது முடியாதவங்களுக்கு, அதாவது புதுசாக வரவங்களுக்கு தான் எல்லாமே நீங்கள் இந்த இதுவும் காப்பி பண்ணி போடணும், இபின்னு காப்பி பண்ணி போடணும், சரிங்களா? ஓகே, நான் வந்து இப்போது 40,000 முடிஞ்சிச்சு. ஸோ நான் வந்து இபின் மட்டும் போட்டால் போதும், ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, இங்கே ஒரு இபின்னு பிளாட்டினம் பின்னுக்கு இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நான் காப்பி கொடுத்துக்கிறேன். ஸோ காப்பி கொடுத்துட்டு நான் வந்து இங்கே இபின் இடத்துல போட்டுறேன், சரிங்களா? ஸோ வினின்னு கொடுத்துட்றேன். அவ்வளோதாங்க. வெரி சிம்பிளாக நம்ம வந்து ரினியூவல் பண்ணிக்கலாம். இதை வந்து எல்லாமே பண்ணிவிடுங்க. இங்கே பண்ணிட்டீங்கன்னா இங்கே பைடுன்னு சொல்லி காமிக்கணும், ஓகேவா? சில்வர் பின்னுக்கும் காமிக்குது, கோல்டுக்கும் காமிக்குது, பிளாட்டினமுக்கும் காமிக்குதான்னு பார்த்துருங்க. பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம ஒர்க் என்னங்க, இந்த டேஷ்போர்டை டெய்லி நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும், ஓகேவா? அதை வந்து நம்ம ஸ்டேட்டஸில் ஷேர் பண்ணிக்கணும். நம்ம ஸ்டேட்டஸில் அப்படியே வந்து ஷேர் பண்ணுற பாருங்க. ஸோ அவ்வளோதான், ஓகேவா? இது வந்து ஷேர் பண்ணுறேன், ஷேர் பண்ணிட்டேன், அவ்வளோதான், ஓகேவா? அதுக்கப்புறம் business பிளான் இருக்கு இல்லையா, business பிளான் இமேஜ், அதையும் வந்து ஷேர் பண்ணணும், அவ்வளோதான். business பிளான் இமேஜ் வந்து நான் கொடுத்தது கூட ஷேர் பண்ணிக்கலாம், கம்பெனி கொடுத்தது கூட ஷேர் பண்ணிக்கலாம். நான் கொடுத்தது சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து பிளான் டீட்டெயில் ஃபுல்லாகவே இருக்கும். இதை வந்து நம்ம அப்படியே ஷேர் பண்ண போகிறோம் WhatsApp ஸ்டேட்டஸில், ஓகேங்களா? இதை வந்து அப்படியே வந்து ஷேர் பண்ணுங்கள், அவ்வளோதாங்க. வெரி சிம்பிளாக நீங்கள் வந்து பண்ணிக்க முடியும். இதை தான் வந்து ஸ்டேட்டஸ் அனுப்ப போகிறீங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்கள் ஸ்டேட்டஸில் வச்சதை நீங்கள் WhatsApp status வச்சிருப்பீங்க இல்லையா, நீங்கள் WhatsApp ஸ்டேட்டஸில் வச்சிருப்பீங்க, இங்கே வந்து காட்டிட்டு இருக்கா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து இமேஜ் எத்தனை மணிக்கு வச்சேன்னு சொல்லி காட்டும். அதே மாதிரி இங்கே வியூஸ் போயிருக்கும், ஓகேவா? அதை வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் இங்கே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அங்கே போய் அட்டாச் பண்ணணும். இது வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ணுங்க, அவ்வளோதான். இந்த இமேஜ் மட்டும் தான் போய் அட்டாச் பண்ண போகிறீங்க, அவ்வளோதாங்க. அது எங்கே போய் அட்டாச் பண்ணணும்னா இதே வீடியோ நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ டெய்லி இதாங்க ஒர்க்கு. அதாவது இந்த டேஷ்போர்டை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க போகிறீங்க, மறுபடியும் இதை ஸ்டேட்டஸில் வச்சதை எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இங்கே அட்டாச் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். இப்போ business பிளானை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துற மாதிரி நீங்கள் ஸ்டேட்டஸ் வைக்க போகிறீங்க. அந்த ரெண்டு இமேஜ் மட்டும் தான் ஸ்டேட்டஸ் வைக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் கம்பெனி சொன்ன ரூல் என்ன, KYC பண்ணும், அதுக்கப்புறம் கம்பெனி குரூப்பில் ஜாயின் பண்ணணும், அவ்வளோதான். வெரி சிம்பிள் ஒர்க்கு. டெய்லி ஈஸியான ஒர்க்கை பண்ணி நீங்கள் சம்பாதிக்கலாம். எங்கே போய் அட்டாச் பண்ணுறது, இங்கே பாருங்க, இங்கே கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே WhatsApp income இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிட்டு ஸோ நமக்கு வந்து கிளிக் here to upload சொல்லி கேட்கும். இதை கிளிக் பண்ணிட்டு சூஸ் ஃபைல்னு சொல்லி கேட்கும். நம்ம வந்து ஸ்டேட்டஸில் வச்சதை போய் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எத்தனை வியூஸ் போயிருக்கு, எத்தனை டைமிங்கோட காட்டும் பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோம்னா நீங்கள் வந்து காட்டும், அதை கிளிக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிளிக் பண்ணிட்டு அப்லோட் கொடுத்தீங்கன்னா அப்லோட் ஆயிடும். ஸோ ஓகேங்களா? ஸோ நான் இப்போ பண்ணக்கூடாது, நான் ஈவினிங் தான் பண்ண போகிறேன். அதே மாதிரி நீங்கள் எல்லா பிளானுக்கும் ஒரே இமேஜ் தான் அட்டாச் பண்ண போறீங்க. தனித்தனி இமேஜ், அதாவது 4 பிளான் ஒட்டுக்கா எடுத்துக்கலாம், 4 பிளானுக்கும் ஒரே இமேஜ் தான் அட்டாச் பண்ண போறீங்க, சரிங்களா? அட்டாச் பண்ணிட்டுனா அப்லோட் சொல்லி காமிக்கும், அவ்வளோதான். நமக்கு வந்து அது அப்லோட் வந்தோம்னா நமக்கு இந்த டேஷ்போர்டில் அமௌண்ட் வந்து ஆட் ஆயிடும். ஸோ நான் அதை பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம், பார்த்துக்கோங்க. இந்த கான்செப்டை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து கரெக்டாக ஜெயினான ஒரு கான்செப்ட். இது வந்து KYC பண்ணுறோம், சேலரி அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க நமக்கு. சேலரி அக்கௌண்ட் தான் பணம் போடுவாங்க. அந்த சேலரி அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லி எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஸோ நீங்கள் கேஒய்சி எல்லாமே பண்ணிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து இங்கே அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் சொல்லி இங்கே வந்திருக்கும். இது வந்து கம்பெனி கொடுக்கக்கூடிய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், சேலரி அக்கௌண்ட் கொடுப்பாங்க. அந்த சேலரி அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை உங்களுக்கு வந்து மெயில் ஐடிக்கு நீங்கள் கரெக்டாக மெயில் ஐடி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த மெயில் ஐடிக்கு மெயில் வரும். ஸ்ரீ கலைவாணி ஆன்லைன் ஸ்டோர்ஸ் அடிச்சினாவே உங்களுக்கு வந்து காட்டும். இல்லைனா எம்டி கிட்ட கூட கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் சொல்லி உங்களுக்கு காட்டினாவே நீங்கள் வந்து எல்லாமே வந்திருக்கும் உங்களுக்கு. அதுக்கு நாம கேஒய்சி பண்ண சொன்னாலே அந்த ஐடி ப்ரூஃப் அட்டாச் பண்ணணும். அந்த ஐடி ப்ரூஃபில் போயிட்டு Aadhaar card front and back, PAN card front and back, அதுக்கப்புறம் driving licence front and back, driving licence இல்லாதவங்க voter ID front and back, இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்படி இல்லாத ரெண்டும் இல்லாதவங்க ஆதார் கார்டு பேன் கார்டு மட்டும் நீங்கள் அட்டாச் பண்ணால் கூட போதுமானது. அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து அட்டாச் பண்ணணும். ஸோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து இந்த சூஸ் ஃபைல கிளிக் பண்ணி இங்கே வந்து அட்டாச் பண்ணால் இந்த இடத்துல வந்து காட்டிடுவாங்க. அவ்வளோதான். சரியா? இதை மட்டும் தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக நீங்கள் கேஎஸ்லாம் பண்ணிட்டீங்கன்னா அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் விட்ரா எடுத்துகிட்டே இருக்கலாம். ஸ்ரீ கலைவாணி ஆன்லைன் ஸ்டோர்ஸ் நிதி பேங்க்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதுக்குன்னு தனியாக ஆப், ஏபிகே ஆப் இருக்குது. எல்லாமே நம்மளோட பேங்கிங் சைட் மூலியமாக தெரியப்படுத்திருக்கோம். அதை பார்க்காதவங்க தான் நிறைய பேர் இருக்கீங்க. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி எல்லாமே செஞ்சு முடிச்சிக்கலாம். அதையும் நான் அட்டாச் பண்ணுறேன், அதை பாருங்கள். 9 ஸ்டெப் தான் ஃபாலோ பண்ண போகிறோம். 9 ஸ்டெப்பில் எல்லாமே ஒன் டைம் பண்ணக்கூடியது தான் அதிகமாக இருக்கும். ரெகுலராக பண்ணக்கூடியது நம்ம ஸ்டேட்டஸுக்கு வந்து எடுத்து அட்டாச் பண்ணுறது ரெகுலராக பண்ணக்கூடியது. ஒன் டைம் பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டிலாம் வந்து கரெக்டாக முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸி தான். ஓகேவா? ஒரே நாளில் முடிக்கக்கூடியது தான். சில பேர் வந்து அப்புறமா அப்புறம் தள்ளி வச்சிங்க அப்படின்னா நீங்கள் லேட் ஆகும், அவ்வளோதான். சரிங்களா? ஓகேங்க. நீங்களும் வந்து இதே போல் சம்பாதிக்கணும் அப்படின்னா ஸோ 45 நாள் 59,000 ரூபா யாருங்க தரா நமக்கு, இல்லைங்களா? இதை வந்து கண்டினியூஸாக நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போட்டதையும் நமக்கு தந்து மறுபடியும் கட்ட சொல்கிறாங்க, அவ்வளோதான். நம்ம போட்டதையும் நான் எடுத்துட்டேன், மறுபடியும் நான் கட்டியிருக்கேன், விபிஎன் வாங்கிட்டேன், ஆக்டிவேட் பண்ணிட்டேன் உங்க கண்ணு முன்னாடியே. சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். எல்லாத்துக்கும் வந்து வருமானம் கிடைக்க போகுது. ஸோ எல்லாருக்கும் ஈஸியான வேலை தான். கஷ்டப்பட்டு சில பேர் பண்ணுறீங்க. கவனிப்பு, சரியான கவனிப்பு இருந்தால் நீங்கள் சரியாக கவனிச்சு பண்ணலாங்க. எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கேன், ஆனால் கவனிக்க மாட்டேன்றீங்க. அந்த 9 ஸ்டெப்ஸை ஒவ்வொன்றா வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஸ்டெப்ஸை படிக்காத 9 நாள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஒரே நாளில் கற்றுக்கிறது கூட 9 நாள் சில பேர் ஆக்குறீங்க. ஓகே, ஆக்கிக்கலாம். ஆனால் பார்க்காம பார்க்காம வந்து கேட்கும்போது தான் நமக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சொல்லி கொடுத்தும் சில பேர் ஃபாலோ பண்ண மாட்டேறீங்க, அதுதான் வருத்தமாக இருக்குது. ஓகேவா? ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் சம்பாதிக்கலாங்க. ஸோ என்னால் மட்டும் எப்படிங்க முடியுது? நான் வந்து சரியாக கவனிப்பேன், சரியாக பண்ணுவேன், எல்லாமே வந்து பண்ண முடியுது. என்னால் நீங்கள் சம்பாதிக்க முடியும். நீங்களும் அதே மாதிரி பண்ணிங்கன்னா சம்பாதிக்க முடியும். சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. எஸ்கே ஆன்லைன் ஸ்டோர்ஸை பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.